நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகும் பதிவு T N P S C group two non interview போஸ்டிங்க்கு எவ்வளோ வந்து கட் ஆஃப் மார்க்ஸ் அப்படின்ற மாதிரி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக ரெண்டு கேட்டகரிக்கு பார்க்க போகிறோம். எஸ்சி எஸ்டி ரெண்டு கேட்டகரிக்கு பார்க்கலாம். நண்பர்களே, இது முழுக்க முழுக்க ஒரு தோராயமான மதிப்பாகும். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் ஆகலாம், மைனஸ் ஆகலாம். முழுக்க முழுக்க இது ரிட்டன் டெஸ்ட்டு மட்டும்தான், மற்றபடி இன்டர்வியூ மார்க்ஸ் எதுவும் சேர்க்கல. நண்பர்களே, எஸ்சின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஒரு ஒன் ஃபார்ட்டி கண்டிப்பாக ஒரு ஒன் ஃபார்ட்டிலேருந்து ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் கட் ஆஃப் மதிப்பெண்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து எஸ்டி எஸ்டி பிரிவினருக்கு கண்டிப்பாக ஒரு ஒன் தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஒரு ஒன் ஃபார்ட்டி வரைக்கும் கட் ஆஃப் மார்க்ஸ் வர்றதுக்கு மிக அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெண்டு கேட்டகிரி நான் சொன்ன மார்க் இருந்தீங்கன்னா வாய்ப்புகள் மிக அதிகம். கண்டிப்பாக இது முழுக்க முழுக்க ஒரு தோராயமான ஒரு மதிப்பாகும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.